It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா Pavithra Janani வந்து எழுந்துட்டாங்க. ஸோ அந்த வீட்டிலே வந்து முதல் ஆளாக வந்து Pavithra Janani தான் எழுந்துட்டாங்க. அவங்க எழுந்ததுலேருந்தே வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தூங்க விட்டாங்க. ஷூட்டே வந்து 3-4 மணிக்கு தான் வந்து முடிஞ்சது அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருந்தோம். அதனால தான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் அப்படிங்கிறனால வந்து பாடலை வந்து ஒரு 8 மணிக்கே வந்து ப்ளே பண்ணாமல் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ Pavithra Janani அதுக்கப்புறம் Tharshika இவங்க ரெண்டு பேரும் வந்து எழுந்துட்டாங்க. பட் பவித்ரா தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆளாக எழுந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் குளிச்சு அதுக்கப்புறம் வந்து செருப்பு எடுத்து ஒளிய வைக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயம் பண்ணி அதுக்கப்புறம் Camera கிட்ட வந்து நான் டெய்லியும் ஒரு சாங் டெடிகேட் பண்ண போகிறேன் பிபி ஆடியன்ஸ்க்கும் உங்களுக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவாக என் மனசு சங்கம் தங்கம் பாட்டை வந்து பாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க வெளியே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ அர்ணவும் வந்து எழுந்துட்டார். ஸோ அர்ணவ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ இந்த ஃபவுண்டைன் வந்து நல்லா இருக்குது, அந்த வாட்டர் ஃபால் சவுண்டு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அவர் உள்ளே போயிட்டார். அதுக்கப்புறம் Camera வந்து கம்ப்ளீட்டாக வந்து Pavithra Jananiயை வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா Camera கிட்ட அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பார்க்குறீங்க, நான் என்ன யோசிக்கிறேன் தானே பார்க்குறீங்க அப்படின்னு Pavithra Janani Camera கிட்ட தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து நிறைய விஷயம் வந்து யோசிச்சுட்ருக்கேன், பட் அது மாட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, பசிக்குது வேறு, ஏதாவது சாப்பாடு ஏதாவது அமுச்சு விடுங்க, நான் தண்ணி குடித்தா மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தனியாக என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ தெரியாமல் எழுந்துட்டுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கொஞ்சம் ஆர்வ கோளாறில் வந்து காலையிலே வந்து எழுந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இவங்களும் தர்ஷிகாவும் மட்டும் எழுந்து குளித்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போது அவங்க தனியாக வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. ஸோ சாங் போட்டு எல்லாரும் எழுந்தால் தான் இன்னும் கண்டென்ட் வைஸ் வந்து வரும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் பற்றி ஆல்ரெடி நியூஸ் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணியிருப்போம். ஒரு சின்ன பொண்ணை எவிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வெளியே போயிட்டாங்களா இல்லை சீக்ரெட் ரூமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.